வணக்கம், welcome to Learn with Deepa YouTube channel. T N P S C பொதுத்தமிழ்லேருந்து கேட்கக்கூடிய பத்தாம் வகுப்பு தமிழ் பாடம் ஒன்று அமுத ஊற்று அன்னை மொழிங்கிற டாப்பிக்லேருந்து நம்ம பார்க்கலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் துகையே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே, செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும், முந்தை தனிப்புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரைத்தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே. இந்த பாடலை பாடியவர் வந்து, அதாவது தமிழ் மொழியை பற்றி போற்றியவர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இப்பாடல் இடம்பெற்ற நூல் வந்து பெருஞ்சித்திரனார் எழுதிய நூலில் இருந்து கனிச்சாறுங்கிற அந்த இதில் தான் இந்த பாடல் வந்து எடுத்திருக்காங்க. இந்த பாடலோட பொருள் என்னென்னா, தமிழை வந்து பெருஞ்சித்திரனார் வாழ்த்துவதாக கூறுகிறாங்க. அன்னை மொழியை எப்படிலாம் அதை வந்து தமிழ் மொழியை வந்து அவர் வாழ்த்துறாரு அப்படின்னா, அன்னை மொழியே அழகாய் அமைந்த செழுந்தமிழே, அழகாய் அமைந்த செழுமையான தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, பழமைக்கும் பழமை அதாவது மிக பழமையான நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, கடல் கண்ட நம்ம அந்த குமரி கண்டத்தில் நிலைத்து நீ வாழ வேண்டும் என்ற அரசாண்ட மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டிய மன்னனோட மகளே அப்படின்றாரு. திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவனே, திருக்குறள்லையே நீ வந்து பெரிய பெருமைக்குரியவளே, பத்து பாட்டே பத்து பாட்டே எட்டு தொகையே பதினெண் கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, நிலைமை நிலைத்த சிலப்பதிகாரமே அப்படின்னு தமிழை வாழ்த்துறாரு. அழகான மணிமேகலையே, அழகு மிகுந்த மணிமேகலையே அப்படின்னு சொல்கிறாரு. பொங்கி எழும் நினைவுகளால் தலைப்பணிந்து வழங்குகின்றோம். அதாவது உன்னோட நினைவால் நாங்கள் வந்து பொங்கி, அதாவது மிக சந்தோஷத்தில் உன்னை தலைப்பணிந்து வாழ்த்துகின்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு விரித்துரைக்கும். அதாவது செழுமை மிக்க இந்த தமிழை எமக்கு எமக்கு உயிர் எனக்கு உயிரான சொல்லுதற்கே என்னால் முடியலை, உன்னோட பெருமையை என்னோட நா என்னோட தமிழ் நாக்கு எவ் எப்படி நான் உன்னோட பெருமையை நான் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, பழமையான ஒரு பெருமையும் தனி உனக்கு மட்டுமே உரிய ஒரு தனிச்சிறப்பையும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன் நீண்ட நிலைத்த தன்மையை வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. அதாவது உன்னோட நிலைத்த தன்மையை பற்றியும் வேற்று மொழிக்கார வேற்று மொழியாக உள்ளவங்களும் உன்னை பற்றி புகழ்ந்து பேசும்போது நான் தமிழ் உள்ள என்னோடய பற்றை நான் எப்படி நான் எடுத்துரைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. என் தன் தமிழே, ஒரு வண்டு ஒரு வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூள உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். ஒரு ஒரு வண்டு வந்து தேனை குடிச்சிட்டு சிறகு அசைத்து நல்லா சந்தோஷமாக போடுற போகிற மாதிரி நான் வந்து உன்னை வந்து சுவைத்து உள்ளத்தில் கனல் மூள உன் பெருமையை வந்து நான் எங்கும், அதாவது ஊரெங்கும் நாடெங்கும் நான் வந்து உன் பெருமையை நான் வந்து முழங்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட், சாகும்போதும் தமிழ் படித்தே சாக வேண்டும் என்றான் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் கா சச்சிதானந்தன். சச்சிதானந்தன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சாகும்போதுமே நான் தமிழ் படித்து தான் சாக வேணும், என்னோட சாம்பலும் வந்து தமிழ் மணந்தே வேக வேண்டும் என்று கூறியவர் கா சச்சிதானந்தன். இது வந்து அடைமொழியை வந்து அவர் சொல்கிறாரு. நெக்ஸ்ட், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றிய குறிப்புகள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பாவலரேறு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இது வந்து அவர் நடத்திய பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் என்னென்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். அதாவது இது தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் வந்து நடத்திய இதழ்கள் வந்து இதழ்கள் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் இவையெல்லாம் அவர் இயற்றிய நூல்கள். நெக்ஸ்ட், எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூல்கள் நம்ம எதெல்லாம் சொல்கிறோம்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அடுத்து அடுத்த டாபிக் வந்து தமிழ் சொல் வளம். நாடும் மொழியும் நமதிரு கண்கள். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் பாரதியார். தமிழல்லாத திராவிட மொழிகளில் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருள் பல சொல் வரிசைகள், அதாவது ஒரு சொல் ஒரு பொருள் வந்து பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறை எந்த தமிழருக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன.
தமிழுக்கே சிறப்பான உரி, அதை என்ன சொல்கிறாங்கன்னா தமிழுக்கே சிறப்பான உரியனவா என்ன என்னன்னு சொல்கிறாங்கன்னா மற்ற மொழியில் உள்ள, அதாவது தெலுங்கு, கன்னடம் முதலிய திராவிட மொழிகளுக்கும் உரிய கருதப்படும் சொற்கள்லையுமே தமிழில் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் என்று கூறியவர் வந்து கால்டுவெல். இதை கூறியவர் வந்து கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் வந்து கால்டுவெல் வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தாவரத்தோட ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான தமிழ் சொற்கள் பார்க்கலாம். தா ஒரு தாவரத்தில் அடிப்பகுதி இருக்குல்ல, அதை பற்றி அது தமிழில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தாள். தாள்னு வந்து எதை சொல்கிறாங்கன்னா நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து தாள்னு சொல்கிறாங்க. கீரை, வாழை முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா தண்டு. நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து தூறு அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பு, சோளம் முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து தட்டு அல்லது தட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. கரும்பின் அடிப்பகுதியை வந்து களி, மூங்கிலின் அடிப்பகுதியை வந்து களை, புளி, வேம்பு முதலியவற்றின் அடிப்பகுதியை வந்து அடி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், ஒரு தாவரத்தின் கிளை பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். ஒரு தாவரத்திலிருந்து கிளை கிளையாக வர்ற பிரிவுகளுக்கு அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிமரத்திலிருந்து அடிமர அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை. அடிமரத்திலிருந்து ஒரு மரத்திலிருந்து ஃபஸ்ட்டு அந்த அடியிலிருந்து பிரிகிற கிளைக்கு பேர் கவை அப்படின்னு சொல்கிறாங்க. கவையோட ஒரு பிரிவு தான் கொம்பு அல்லது கொப்பு. கொம்பின் ஒரு இன்னொரு பிரிவு வந்து கிளை. கொம்புலேருந்து பிரிஞ்சு போகிறத வந்து கிளை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கிளை, கிளையிலேருந்து பிரிஞ்சு போகிறது சினை, சினையிலேருந்து பிரிஞ்சு போகிறது போத்து, போத்துலேருந்து பிரிந்து போகிறது குச்சி, குச்சியின் இன்னொரு பிரிவு தான் இணுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். காய்ந்து போன தாவரத்தை அதுக்கும் ஒரு பேர் வச்சு சொல்கிறாங்க. அதை எந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். காய்ந்த குச்சி அல்லது குச்சியை சுள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. காய்ந்த சிறு கிளையை வந்து விறகு, காய்ந்த சுழி அப்படியா வெண்கலி, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. தாவரத்தோட இலை வகைகளை குறிக்கும் தமிழ் சொற்கள். தாவரத்தோட இலை வகையை தமிழ் சொற்களில் எப்படிலாம் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். புளி, வேம்பு முதலியவற்றின் இலையை வந்து இலை தான். நெல், புல் முதலியவற்றின் இலை தாள், சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை வந்து தொகை, தென்னை, பனை முதலியவற்றின் இலை ஓலை, காய்ந்த தாளும் தோகையும் வந்து சண்டு, காய்ந்த இலையை வந்து சருகு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், தாவரத்தின் நுனி பகுதியை வழங்கும் தமிழ் சொற்கள். நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து துளிர் அல்லது தளிர்னு சொல்கிறாங்க. புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து முறி அல்லது கொழுந்து. சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து வந்து குருத்து. கரும்பின் நுனிப்பகுதி வந்து கொழுத்தாடை. நெக்ஸ்ட் பூவின் நிலைகளை குறிக்கும் தமிழ் சொற்கள். அரும்பு பூவின் தோற்ற நிலை. போது பூ விரிய தொடங்கும் நிலை. மலர் அல்லது அலர் பூவின் மலர்ந்த நிலை. வி மரம் செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலையை வந்து வி அப்படின்னு சொல்கிறாங்க. பூ வாடி போன நிலை வந்து செம்மல். நெக்ஸ்ட் தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் தமிழ் சொற்கள். பூவோடு கூடிய இளம் பிஞ்சு, பூவும் அதோடு கூடிய இளம் பிஞ்சு என்னென்னா பூம்பிஞ்சு. இளம் காய், சின்ன அதாவது தான் காய் பிடிச்சிருக்கு, அதை வந்து என்ன சொல்கிறாங்க பிஞ்சு. மாம்பிஞ்சு, இதே இது மாம்பிஞ்சு என்ன சொல்கிறாங்கன்னா வடு. பலாவோட பிஞ்சாக இருந்து என்ன சொல்கிறாங்க மூசு. எள் பிஞ்சு அதை வந்து கவ்வை. தென்னை, பனை முதலியவற்றையோட இளம் பிஞ்சு வந்து குறும்பை. சிறு குறும்பை வந்து முட்டுக்குறும்பை. முற்றாத தேங்காய் வந்து இளநீர். இளம் பாக்கு வந்து நூலாய். இளநெல் வந்து கற்கள். வாழை பிஞ்சு வந்து கச்சல். வாழை பிஞ்சு வந்து. நெக்ஸ்ட் தாவரத்தின் குலை வகைகளை, காய்களை, கனிகளை குறிப்பதற்கான தமிழ் சொற்கள். அவரை, துவரை முதலியவற்றின் குலையை வந்து கொத்து. கொடி, முந்திரி போன்றவற்றின் குலை வந்து குலை. வாழை குலை வந்து தாறு. கேழ்வரகு, சோளம் முதலியவற்றின் கதிர் வந்து கதிர். நெல், திணை முதலியவற்றின் கதிர் வந்து அலகு அல்லது குரல் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழைத்தாற்றின் பகுதியை வந்து சீப்பு. நெக்ஸ்ட் தாவரத்தில் கெட்டுப்போன காய்களையும் கனிகளையும் வழங்கும் தமிழ் சொற்கள். நுனியில் சுருங்கிய காய் வந்து சூம்பல். சுருங்கிய பழம் வந்து சிவியல். புழு பூச்சி அரித்த காயை வந்து காய் அல்லது கனியை வந்து என்னென்னா சொத்தை. சூட்டினால் பழுத்த பிஞ்சு வந்து வெம்பல். குழு குளுத்த பழம் அழிய பழம் அழியல் அப்படின்னு சொல்கிறாங்க. குழு குளுத்து குழு குளுத்த பழத்தை வந்து அழியல்னு சொல்கிறாங்க. குழு குளுத்து நாரிய பழம் கெட்டுப்போன பழத்தை என்ன சொல்கிறாங்கன்னா அழுகல் அப்படின்னு சொல்கிறாங்க. பதறாய் போன மிளகாய் வந்து சொண்டு. கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்டுப்போன காய் கோட்டான் காய் அல்லது கூகைக்காய். தேரை அமர்ந்ததினால் கெட்டுப்போன காய் தேரைக்காய். தேரை அமர்ந்ததினால் கெட்டுப்போன தேங்காய் அல்லிக்காய். தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பழங்களின் மேற்பகுதியை வழங்கும் தமிழ் சொற்கள். மிக மெல்லியது தொலி. தோலை வந்து எதை சொல்கிறாங்கன்னா திண்ணமானது. தோடுன்னு எதை சொல்கிறாங்கன்னா வன்மையானது. ஓடு மிக வன்மையானது. ஓடுனா மிக கடினமாக இருக்கிறத தான் ஓடு அப்படின்னு சொல்கிறாங்க. சுரையின் ஓடு குடுக்கை. தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி மட்டை. உமி உமி குடுக்கை வந்து கரையின் ஓடு. மட்டை வந்து தேங்காயின் நெற்றி பகுதி, நெற்றியின் மேற்பகுதி. உமி வந்து நெல், கம்பு முதலியவற்றின் மூடி. கொம்மை வந்து வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமி. தாவரங்களின் இளம்பருவத்திற்கான தமிழ் சொற்கள். நாற்று நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. கன்று வந்து தாவரங்களின் இளம்பருவத்திற்கான தமிழ் சொற்கள் எதை எதை சொல்கிறாங்கன்னா, நாற்று வந்து நாற்றுன்னு எதை சொல்கிறாங்க, நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலையை தான் நாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலையை வந்து கன்று அப்படின்னு சொல்கிறாங்க. வாழையின் இளநிலை குருத்து. தென்னையின் இளநிலை பிள்ளை, தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. வினா விழாவின் இளநிலை குட்டி. பனையின் இளநிலை மடலி அல்லது வடலி. நெல், சோளம் முதலியவற்றின் பசும்பயிர் பைங்கூழ்.